மஹா ஸ்ரீ ஞானக்கனல். பொன்னரங்கப் பூவே புது வைரத் தூணாகி என்னகர மெய்ப்பொருளாய் ஏற்றொளி செய். பொன்னரங்கப் பூவே புது வைரத் தூணாகி என்னகர மெய்ப்பொருளாய் ஏற்றொளி செய். முன்னை அனலாகி அன்னை வயிற்றில் உதித்த கனலே எனக்குள் களி. பொன்னரங்கப் பூவே புது வைரத் தூணாகி என்னகர மெய்ப்பொருளாய் ஏற்றொளி செய். முன்னை அனலாகி அன்னை வயிற்றில் உதித்த கனலே எனக்குள் களி. முன்னை அனலாகி அன்னை வயிற்றில் உதித்த கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். குருவால் குரு உணர்த்திக் கூற்றுவனை வெல்லும் கருவளர் கற்பகக் காவே. குருவால் குரு உணர்த்திக் கூற்றுவனை வெல்லும் கருவளர் கற்பகக் காவே. திருவே மனமற்ற ஞானமே மாமறைகள் ஏத்தும் கனலே எனக்குள் களி. குருவால் குரு உணர்த்திக் கூற்றுவனை வெல்லும் கருவளர் கற்பகக் காவே. திருவே மனமற்ற ஞானமே மாமறைகள் ஏத்தும் கனலே எனக்குள் களி. மனமற்ற ஞானமே மாமறைகள் ஏத்தும் கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். அறிதல் அறியாமை என்னுள் ஒன்றாக்கி அறிதலின் மேல் நிலை ஆகி. அறிதல் அறியாமை என்னுள் ஒன்றாக்கி அறிதலின் மேல் நிலை ஆகி அறிவாய் தினம்தோறும் தீரா உணர்வாய் உறுத்தும் கனலே எனக்குள் களி. அறிதல் அறியாமை என்னுள் ஒன்றாக்கி அறிதலின் மேல் நிலை ஆகி அறிவாய் தினம்தோறும் தீரா உணர்வாய் உறுத்தும் கனலே எனக்குள் களி. தினம்தோறும் தீரா உணர்வாய் உறுத்தும் கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும்.
மஹா ஸ்ரீ ஞானக்கனல். வாசலை காட்டாத வட்ட ஒளி மெய்ப்பூட்டை வாசலாய் மாற்றிடும் வள்ளலே. வாசலை காட்டாத வட்ட ஒளி மெய்ப்பூட்டை வாசலாய் மாற்றிடும் வள்ளலே. நேச இன மத சாதியை ஈண்டழித்த கோலே, கனலே எனக்குள் களி. வாசலை காட்டாத வட்ட ஒளி மெய்ப்பூட்டை வாசலாய் மாற்றிடும் வள்ளலே. நேச இன மத சாதியை ஈண்டழித்த கோலே, கனலே எனக்குள் களி. இன மத சாதியை ஈண்டழித்த கோலே, கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். உன்னால் இயங்கும் உடலும் உயிர் மூச்சும் உன்னாலே மண் நீர் கா யாவுமே. உன்னால் இயங்கும் உடலும் உயிர் மூச்சும் உன்னாலே மண் நீர் கா யாவுமே. உன்னால் மனமும் மதியுமிம் மன்றினில் ஒன்ற கனலே எனக்குள் களி. உன்னால் இயங்கும் உடலும் உயிர் மூச்சும் உன்னாலே மண் நீர் கா யாவுமே. உன்னால் மனமும் மதியும் இம்மன்றினில் ஒன்ற கனலே எனக்குள் களி. மனமும் மதியுமிம் மன்றினில் ஒன்ற கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். பிறப்பும் கனலால் பிறந்துழன்ற பின்னால் இறப்பும் கனலாலே. இன்றே இறவா இணக்கம் அளித்தெனக்குள் ஈரொளியாய் நின்ற கனலே எனக்குள் களி. பிறப்பும் கனலால் பிறந்துழன்ற பின்னால் இறப்பும் கனலாலே. இன்றே இறவா இணக்கம் அளித்தெனக்குள் ஈரொளியாய் நின்ற கனலே எனக்குள் களி. இறவா இணக்கம் அளித்தெனக்குள் ஈரொளியாய் நின்ற கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும்.
மஹா ஸ்ரீ ஞானக்கனல். கடத்திற்குள் கண்ணாக கண்ணில் மணியாய் உடலுள் ஒளிர்கின்ற ஊற்றே. கடத்திற்குள் கண்ணாக கண்ணில் மணியாய் உடலுள் ஒளிர்கின்ற ஊற்றே. இடம் சேர் வனப்பினைச் சார வைத்த வான்பொருளே வள்ளால் கனலே எனக்குள் களி. கடத்திற்குள் கண்ணாக கண்ணில் மணியாய் உடலுள் ஒளிர்கின்ற ஊற்றே. இடம் சேர் வனப்பினைச் சார வைத்த வான்பொருளே வள்ளால் கனலே எனக்குள் களி. வனப்பினைச் சார வைத்த வான்பொருளே வள்ளால் கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். முச்சுடர் தோன்றிடும் முச்சந்தி மூலையிலே அச்சுடர் ஓங்க அதுவாக. முச்சுடர் தோன்றிடும் முச்சந்தி மூலையிலே அச்சுடர் ஓங்க அதுவாக. உச்சம் தனக்குள்ளே தானாகித் தத்தெடுத்துத் தாங்கும் கனலே எனக்குள் களி. முச்சுடர் தோன்றிடும் முச்சந்தி மூலையிலே அச்சுடர் ஓங்க அதுவாக. உச்சம் தனக்குள்ளே தானாகித் தத்தெடுத்துத் தாங்கும் கனலே எனக்குள் களி. தனக்குள்ளே தானாகித் தத்தெடுத்துத் தாங்கும் கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். எல்லா இலைகளும் எல்லா மலர்களும் எல்லா கனி வகை எல்லாமே. எல்லா இலைகளும் எல்லா மலர்களும் எல்லா கனி வகை எல்லாமே. எல்லாம் கணத்தில் குருவளித்த கற்பகமாய்க் காண கனலே எனக்குள் களி. எல்லா இலைகளும் எல்லா மலர்களும் எல்லா கனி வகை எல்லாமே. எல்லாம் கணத்தில் குருவளித்த கற்பகமாய்க் காண கனலே எனக்குள் களி. எல்லாம் கணத்தில் குருவளித்த கற்பகமாய்க் காண கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல்.
முன்வந்த ஞானியரும் முத்தரும் சித்தரும் முன்னேறத் தோள் நின்ற மூலமே. முன்வந்த ஞானியரும் முத்தரும் சித்தரும் முன்னேறத் தோள் நின்ற மூலமே என்னுள் தினம் பழுத்த மெய்க்கனியால் தேடு நிலை உய்ய கனலே எனக்குள் களி. முன்வந்த ஞானியரும் முத்தரும் சித்தரும் முன்னேறத் தோள் நின்ற மூலமே என்னுள் தினம் பழுத்த மெய்க்கனியால் தேடு நிலை உய்ய கனலே எனக்குள் களி. என்னுள் தினம் பழுத்த மெய்க்கனியால் தேடு நிலை உய்ய கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். சர்க்குரு சொன்னதுவும் சத்தியமே. மெய் ஒளியை தற்பரமாய் எண்ணியாம் தாங்கியதும் பொற்பாய் மனப்பழக்கம் செய்தடியேன் மாமறையாய் மாற கனலே எனக்குள் களி. சர்க்குரு சொன்னதுவும் சத்தியமே. மெய் ஒளியை தற்பரமாய் எண்ணியாம் தாங்கியதும் சர்க்குரு சொன்னதுவும் சத்தியமே. மெய் ஒளியை தற்பரமாய் எண்ணியாம் தாங்கியதும் பொற்பாய் மனப்பழக்கம் செய்தடியேன் மாமறையாய் மாற கனலே எனக்குள் களி. மாமறையாய் மாற கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். தலைக்கொள்ளி வைத்தே தடுத்தாண்ட ஆசான் நிலை கொள்ளி வைத்தார். தலைக்கொள்ளி வைத்தே தடுத்தாண்ட ஆசான் நிலை கொள்ளி வைத்தார். இரண்டாய் இலையில் உணவளந்தே இட்டார். உயிருண்டு வாழ கனலே எனக்குள் களி. தலைக்கொள்ளி வைத்தே தடுத்தாண்ட ஆசான் நிலை கொள்ளி வைத்தார். இரண்டாய் இலையில் உணவளந்தே இட்டார். உயிருண்டு வாழக் கனலே எனக்குள் களி. உணவளந்தே இட்டார். உயிருண்டு வாழக் கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும்.
மஹா ஸ்ரீ ஞானக்கனல். எதிரெதிரே தான் அமர்ந்தே என்னை அவர் புணரக் கதி பெற்றேன். எதிரெதிரே தான் அமர்ந்தே என்னை அவர் புணரக் கதி பெற்றேன். காருண்யக் கண்ணால் மதிக்க தனம் பெற்றே தப்பித்தேன். தற்பரமாய்த் தாங்கும் கனலே எனக்குள் களி. எதிரெதிரே தான் அமர்ந்தே என்னை அவர் புணரக் கதி பெற்றேன். காருண்யக் கண்ணால் மதிக்க தனம் பெற்றே தப்பித்தேன். தற்பரமாய்த் தாங்கும் கனலே எனக்குள் களி. தனம் பெற்றே தப்பித்தேன். தற்பரமாய்த் தாங்கும் கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். களிம்பு அணுகா கனலால் காத்த அவர்க்கு வெளிப்புறமாய்ச் செய்வதென்ன வேந்தே. களிம்பு அணுகா கனலால் காத்த அவர்க்கு வெளிப்புறமாய்ச் செய்வதென்ன வேந்தே. தெளிவாய் மனம் எண்ணம் ஆற்றலுடன் மா கலை சேரா கனலே எனக்குள் களி. களிம்பு அணுகா கனலால் காத்த அவர்க்கு வெளிப்புறமாய்ச் செய்வதென்ன வேந்தே. தெளிவாய் மனம் எண்ணம் ஆற்றலுடன் மா கலை சேரா கனலே எனக்குள் களி. மா கலை சேரா கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். அண்டத்து உயரளவை ஆதி ஒளியழகை பிண்டத்துள் கண்டுதான் பேருற்றேன். கண்ணே, உனதருளால் ஊன் கடந்தே உன்னுள் நான் ஆகக் கனலே எனக்குள் களி. அண்டத்து உயரளவை ஆதி ஒளியழகை பிண்டத்துள் கண்டுதான் பேருற்றேன். கண்ணே, உனதருளால் ஊன் கடந்தே உன்னுள் நான் ஆக கனலே எனக்குள் களி. உனதருளால் ஊன் கடந்தே உன்னுள் நான் ஆகக் கனலே எனக்குள் களி. கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல்.
புகழிற்காய் பொன்னிற்காய் பொய் கலந்த கல்வி இகழிற்கே சேர்க்கும் இவைகள். புகழிற்காய் பொன்னிற்காய் பொய் கலந்த கல்வி இகழிற்கே சேர்க்கும் இவைகள். அகத்தில் கனல் பெற்றே சாகா மெய் கல்விதனில் நிற்க கனலே எனக்குள் களி. புகழிற்காய் பொன்னிற்காய் பொய் கலந்த கல்வி இகழிற்கே சேர்க்கும் இவைகள். அகத்தில் கனல் பெற்றே சாகா மெய் கல்விதனில் நிற்கக் கனலே எனக்குள் களி. கனல் பெற்றே சாகா மெய் கல்விதனில் நிற்கக் கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். அமுதுண்டு அழியாத ஆனந்தம் கண்டேன் குமுதம் மலர்ந்த குளத்தில். அமுதுண்டு அழியாத ஆனந்தம் கண்டேன் குமுதம் மலர்ந்த குளத்தில். அமுதை தினம் தினம் தெய்வத் திருவருளால் உண்ணக் கனலே எனக்குள் களி. அமுதுண்டு அழியாத ஆனந்தம் கண்டேன் குமுதம் மலர்ந்த குளத்தில். அமுதை தினம் தினம் தெய்வத் திருவருளால் உண்ணக் கனலே எனக்குள் களி. அமுதை தினம் தினம் தெய்வத் திருவருளால் உண்ண கனலே எனக்குள் களி. கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். உறுத்தல் மிக உறுத்த உட்பொருள் சூட்டை நிறுத்தத் தெரியாமல் நின்றேன். உறுத்தல் மிக உறுத்த உட்பொருள் சூட்டை நிறுத்தத் தெரியாமல் நின்றேன். வருத்தமற அணைத்தாய் அணைக்கின்றாய் ஆட்கொண்டு அணைக்கக் கனலே எனக்குள் களி. உறுத்தல் மிக உறுத்த உட்பொருள் சூட்டை நிறுத்தத் தெரியாமல் நின்றேன். வருத்தமற அணைத்தாய் அணைக்கின்றாய் ஆட்கொண்டு அணைக்கக் கனலே எனக்குள் களி. வருத்தமற அணைத்தாய் அணைக்கின்றாய் ஆட்கொண்டு அணைக்கக் கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும்.
மஹா ஸ்ரீ ஞானக்கனல். இரு கனியின் சாறெடுத்தே என் நாவில் ஊற்றும் திருவருளே தேவே, ஒரு நொடியில் அருளால் எனை அழைத்தே எல்லாம் நீ எல்லாம் நீ என்ற கனலே எனக்குள் களி. இரு கனியின் சாறெடுத்தே என் நாவில் ஊற்றும் திருவருளே தேவே, ஒரு நொடியில் அருளால் எனை அழைத்தே எல்லாம் நீ எல்லாம் நீ என்ற கனலே எனக்குள் களி. அருளால் எனை அழைத்தே எல்லாம் நீ எல்லாம் நீ என்ற கனலே எனக்குள் களி. கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். ஞானத்தை காட்டி என்னை ஞானியாய் மாற்றி மன ஊனத்தை போக்கிய ஒன் பொருளே, வானை எனதாக்கி ஏற்றியே ஈரொளியாய்த் தோன்றும் கனலே எனக்குள் களி. ஞானத்தை காட்டி என்னை ஞானியாய் மாற்றி மன ஊனத்தை போக்கிய ஒன் பொருளே, வானை எனதாக்கி ஏற்றியே ஈரொளியாய்த் தோன்றும் கனலே எனக்குள் களி. வானை எனதாக்கி ஏற்றியே ஈரொளியாய்த் தோன்றும் கனலே எனக்குள் களி. கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ ஞானக்கனல். ஒளி மைய ஓங்கொளியாய் ஓங்கும் ஒளியே, ஒளியின் ஒலியே, உணர்வாய் வெளியில் மணக்கின்ற மாண்பாய் மலர்ந்திலங்கி மன்னும் கனலே எனக்குள் களி. ஒளி மைய ஓங்கொளியாய் ஓங்கும் ஒளியே, ஒளியின் ஒலியே, உணர்வாய் வெளியில் மணக்கின்ற மாண்பாய் மலர்ந்திலங்கி மன்னும் கனலே எனக்குள் களி. மணக்கின்ற மாண்பாய் மலர்ந்திலங்கி மன்னும் கனலே எனக்குள் களி. கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும்.
மஹா ஸ்ரீ ஞானக்கனல். வீரியச் சேர்க்கையினி வேறில்லை நீயேதான் சூரியப் பாட்டாய்ச் சுடர்கின்றாய். வீரியச் சேர்க்கை இனி வேறில்லை நீயேதான் சூரியப் பாட்டாய்ச் சுடர்கின்றாய். வீரக் கனலே கனலும் கனலே மெய்ஞானக் கனலே எனக்குள் களி. வீரியச் சேர்க்கை இனி வேறில்லை நீயேதான் சூரியப் பாட்டாய்ச் சுடர்கின்றாய். வீரக் கனலே கனலும் கனலே மெய்ஞானக் கனலே எனக்குள் களி. வீரக் கனலே கனலும் கனலே மெய்ஞானக் கனலே எனக்குள் களி. சகலமும் சித்தி பெறும்.